உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக அரசு தமிழர்களுக்கு வஞ்சனைகளை செய்து வந்தாலும் இந்த இயற்கை அன்னை நமக்கு மாபெரும் வரமாக மழையை பொழிவித்து அண்டை மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நமது மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வருவதற்கான வரத்தை அளித்திருக்கிறார். இந்த இயற்கை அன்னையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் கட்சி வேறுபாடின்றி இயக்கங்கள், அமைப்புகள், சாதி மத வேறுபாடுகள் எல்லாம் கடந்து தாண்டி நமது இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற படிப்பினையை இதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் திராவிடம் பேசி தமிழ் மொழியையும் தமிழர் பண்பாட்டையும் அழித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி பல்வேறு திராவிட இயக்கங்கள், அமைப்புகள் எல்லாம் இது ஏதோ இவர்கள் கொண்டு வந்தது போல பெருமையாக பீத்திக் கொண்டிருக்கிறார்கள். பெருமை பீத்துவதற்கு ஒன்றுமில்லை. இது இயற்கை அன்னை, இயற்கையாகிய நமது தமிழ் மொழியை காக்க, தமிழர்களை காக்க, தமிழினத்தை செழுமையாக வைத்துக் கொள்ள இயற்கை அன்னை அளித்த வரம்தான் நமக்கு இப்போது தண்ணீர் வந்து கொண்டிருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயற்கையை பாதுகாப்போம். சாதி மத வேறுபாடுகள் என்பது நமக்கு கூடாது. சாதி மத அடையாளங்கள் நமக்கு கூடாது. மரபாக நமக்கு இல்லவே இல்லை. அனைவரும் தமிழர்கள். தமிழ்தான் நமக்கு தலைமை. தமிழை தலைமையாக கொண்டு அனைவரும் தமிழால் ஒன்றிணைவோம், வளர்வோம். நன்றி, வணக்கம்.